வெட்டிங் பேங்கிள்னு சொல்லி சொல்லி சேல் பண்றாங்க தானே, அதெல்லாம் இப்படித்தான் இப்படி வாங்கி ஒரு ஒரு பேங்கிள்ஸ் எடுத்துட்டு அதை வந்து இப்படி மிக்ஸ் பண்றது.
ஆ Okay okay.
இப்படி மிக்ஸ் பண்ணிக்க ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ்.
ஆ, இதுவும் அப்படித்தான் என்ன?
இது 300 ரூபாய்.
Okay okay.
எல்லா விதமான ஷொப்பும் இருக்கு. ஜும்காக்கு மட்டுமான ஒரு ஷொப் வந்து இல்ல. ஓகே, இது வந்து மயில் கலெக்ஷன்ஸ். இதுல கலர்ஸ் இருந்தது இல்ல, இப்ப இது கோல்டு தான் இப்ப இதுல இருக்குது. இது வந்து எல்லாருமே விரும்பி விரும்பி வாங்குற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ்.
ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது வந்து 400 ரூபா.
400.
வந்து என்னோட கஸ்டமர்ஸ் ரிக்வஸ்டால நான் ஓப்பன் பண்ணினேன்.
ஆ.
இது எப்பயுமே வந்து இந்த ப்ரைஸ்லாம் இருக்கு. இன்ஸ்டா ரீல்ல ஃபேமஸான கலெக்ஷன்ஸ். இது வந்து ஃபாரினர்ஸ் கூட விரும்புறவங்க சல்வார் அதுகளுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, அந்த ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். ப்ரீமியம் குவாலிட்டிக்கும் நார்மலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. கம்ப்ளைண்ட் வந்ததில்லை இந்த பேங்கிள் இப்படி கருத்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டியான பேங்கிள். இப்படி இண்டிவிஜுவலா வாரதுகளை வந்து நாங்கள் செட் பண்ணிட்டு அது ஒரு ப்ரைஸா சேல் பண்றது தான் இந்த வெட்டிங் பேங்கிள்ஸ் சொல்லி சொல்றது.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் kokuvil பகுதியில் உள்ள Tilvit's Unique என்ற ஒரு ஷாப்பில் நிற்கிறோம். இங்கே ஜுவல்லரி ஐட்டம் எல்லாம் விற்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பசங்க நாங்களே ஒரு தொழிலை தொடங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண இல்லாத கட்டத்தில் இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த அக்கா பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை தொடங்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்கள தாங்க கைஸ் இன்றைக்கு பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
எப்படி அக்கா உங்களுக்கு இப்படி ஒரு ஜுவல்லரி ஷாப் வந்து ஓப்பன் பண்ணணும் ஐடியா வந்தது?
இது என்னன்னு சொன்னா, இப்ப கேர்ள்ஸுக்கு மோஸ்ட் பிடிச்ச ஒன்று வந்து ஜுவல்லரி, ட்ரெஸ். அப்ப ட்ரெஸ் வந்து கூட எல்லாருமே செய்யற ஒன்று தானே. ஜுவல்லரி வந்து நாங்கள் கொஞ்சம் யூனிக்கா எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஓகேயா இருக்குமென்னு ஒரு திங்கிங் தான் இது வந்து ஓப்பன் பண்ணினாங்க.
ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கும் போது உங்களுக்கு வீட்டு சப்போர்ட் எல்லாம் என்னமா இருந்தது?
ஒரு சப்போர்ட் வந்து பார்க்க எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு சப்போர்ட் இல்லை. நான் நார்மலாக ஆன்லைன் தான் செய்துட்டு இருந்தேன். நான் அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு ரீசெண்டாக 2 மந்த் தான் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி. இப்போ இந்த ஃபீல்டுக்கு வாரதுக்கு ஸ்டார்டில் எனக்கு சப்போர்ட் இல்லை, அம்மா மட்டும் தான் சப்போர்ட் பண்ணினவங்க. ஸோ அவங்க இந்த சப்போர்ட்டை வச்சு தான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். இப்போ மற்ற பேரண்ட்ஸ் வந்து அப்பா மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் தானே இதன்றைக்கு அவங்க சப்போர்ட் பண்ண அம்மாவோட சப்போர்ட்ல வந்து தான் நான் இதை கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது ஓப்பன் பண்ண பிறகு என்னோட எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் மற்ற என்னோட பிரதர்ஸும் இப்போ சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க ஃபுல்லாக.
ஓகே, ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணணும், அதுக்கு எங்கே இருந்து ப்ராடக்ட்டுகள் எடுக்கிறேன்னு எல்லாம் சொல்லி நிறைய கன்ஃபியூஷன் எல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இதெல்லாம் செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா யாராச்சும் ஒரு ஐடியா ஒன்று இல்லாமல் அப்படின்னு தொடங்க கஷ்டமா இருந்திருக்கும்.
நான் ஃபர்ஸ்டா வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க டவுன் ஆகித்தான் நான் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணினேன். நான் ஃபர்ஸ்டா எனக்கு இது சம்பந்தமான எந்த ஐடியாஸுமே இல்லாம நான் செய்யணும்ன்றதுக்கு அது டவுன் ஆகி இப்போ இந்த ஒரு 1 இயர் வந்து கேப் விட்டு தான் இந்த ஷாப்பை வந்து நான் திருப்பி ஆன்லைனுக்கு கொண்டு வந்து ஷாப்பாக கொண்டு வந்தேன்னா ப்ராடக்ட் ஃபுல்லாகவே வந்து இந்தியன்ல அங்கே சவுத் இந்தியன் நேம் வரும். ஸோ நாங்கள் எல்லாமே சோஷியல் மீடியான்ற ஒன்று மூலமாக தான், அதாவது ஃபேஸ்புக் மூலமாக தான் டீலர்ஸை சர்ச் பண்ணி இப்போ அவங்களோட கண்டெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இது செய்ய ஒதுக்கிட்டது.
நிறைய வேறு வேறு பிஸ்னஸ் எல்லாம் செய்திருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது நீங்க ஜுவல்லரி ஷாப் தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி எப்படி யோசிச்சீங்க?
இல்லை, அதான் அந்த கேர்ள்ஸ் இந்த ஃபேவரட் வந்து இதுதானே எப்பயுமே.
ஓ.
அப்ப ஸோ எனக்கு இப்போ இந்த நாங்களாம் வந்து
ஐ மீன் என்ன ஒரு ட்ரெஸ் ஷாப்பாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு ஐடியா ஒன்று எடுத்து நீங்கள் செய்திருக்கலாம், மேக்கப் அப்படி சம்மந்தமா. ஸோ அப்படி
ஓகே இல்ல, நாங்க வந்து இப்ப படிக்கைக்கும் சரி, இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளிக்கிடைக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து தேடுறது வந்து ஜுவல்லரி தான். ஸோ அதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க இல்ல. மோஸ்ட்லி எல்லா விதமான ஷாப்பும் இருக்கு. ஜும்காக்கு மட்டுமான ஒரு ஷாப் வந்து இல்ல.
நான் ஜும்கான்னு சொல்றது என்னது?
ஜும்கா ஐட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே
ஸோ இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இங்க அதுக்கான ஒன்று இல்லை. அப்ப நாங்க ஒரு கலெக்ஷன்ஸ் நாங்க விரும்புறோம்னா அதை போய் தேடிக்கு அது வந்து இருக்காது. ஸோ அதை வந்து டிஃப்ரெண்டா இங்க கொண்டு வருவோமே, அறிமுகப்படுத்துவோமே என்று சொல்லி தான் இதை வந்து இங்க கொண்டு வந்தது.
ஓகே. உங்கள்கிட்ட உள்ள இப்போ புதுசாக வந்து கலெக்ஷன் இதில் காட்டுறீங்களா? இப்போ மோஸ்ட்லி யாருக்கு விரும்பக்கூடிய கலெக்ஷன் இது?
இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டா ரீல்ல ஃபேமஸான கலெக்ஷன்ஸ். இது வந்து ஃபாரினர்ஸ் கூட விரும்புறவங்க சல்வார் அதுகளுக்கு நல்லா இருக்கும்.
ஆ
ஸோ இது வந்து ஜஸ்ட் 800 தான். இப்போ ப்ரைஸஸ் வந்து நார்மலாக எல்லாருக்குமே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆசைப்படுவாங்க, ஆனால் அது பார்த்தோன்னே ப்ரைஸை பார்த்தோன்னே விருப்பம் இல்லாமல் போயிடும்.
ஆ
இப்போ ப்ரைஸஸ் வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கணும்ன்ற ஒரு ரீசனுக்காக தான் இந்த ப்ரைஸ்லேயே இது அறிமுகப்படுத்தினாங்க. காட்டுறேன்.
ஓகே.
ஓகே, இது வந்து மயில் கலெக்ஷன்ஸ். இதுல கலர்ஸ் இருந்தது இல்ல, இப்ப இது கோல்டு தான் இப்ப இதுல இருக்குது. இது வந்து எல்லாருமே விரும்பி விரும்பி வாங்குற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ்.
ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது வந்து 400 ரூபா.
400.
அதே மாதிரி இது பாருங்க, மயில் இறகு வச்சு செய்தது. இது அந்த பாக்கைக்கு உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் லுக்கை பாக்கைக்கு வடிவா இருக்கு.
ம்.
இது வந்து 500 ரூபாய். இது பாகுபலி இயரிங்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல கலர்ஸ் இருக்கு. மற்ற இது கோல்டு சில்வர்லயும் வாரது.
ஏன் அப்படி சொல்றாங்க படத்துல வந்து?
அந்த படத்துல வந்து அந்த உருவங்களை அதுல வச்சுட்டு அந்த இதுக்கு பேர் பாகுபலின்னு சொல்லி வச்சுட்டாங்க.
ஓகே. இதெல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்கு. இது
இது எல்லாமே யூனிக்கான. இது வந்து இப்ப சாரீஸ்ல மிரர் வச்சு வருது. ஸோ அந்த மிரர் வச்சு வர சாரீஸுக்கு இப்படி வியா பண்ணிக்க நல்லா இருக்கும்.
ஆ
ஆனா இது சரியான வெயிட்லெஸ். ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கு. 480 ரூபாய் தான் இதோட ப்ரைஸ். இதை பாருங்க, ரிங் டைப்ல குட்டியா எல்லாருமே விரும்புற ரிங் டைப் கேட்பாங்க. இது வந்து சின்ன இருக்கணும்னு கேட்பாங்க.
ஆ
அப்படி டிஃப்ரெண்டான உண்டு. ரிங் டைப் உடைய சில இந்த இழுக்க பக்கம் தானே, இது அப்படி இல்லை, சரியான வெயிட்லெஸ்.
ஓ
இந்த ப்ரைஸ் 400 ரூபாய் தான். நார்மல் ப்ரைஸ் வந்து 400 450 இருக்கு. இது வந்து 1800.
ஆ ஆ
இது வந்து குவாலிட்டியான உண்டு. கிட்டத்தட்ட நான் இதை வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் கிட்ட நீங்க நீட்டான முறையில பாவிச்சீங்கன்னா இது பாவிக்கலாம்.
ஓகே. பாவிக்கிற காலமும் டிஃப்ரெண்ட் தான்.
டிஃப்ரெண்ட். அது அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நார்மலா ஒரு நீங்க 3 டைம் போட்டீங்கன்னா அது ஓகே, அவ்வளவுதான். இது அப்படி இல்லை, இது வந்து அவ்வளவு குவாலிட்டியான ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான் இது.
ஓ ஓகே.
குவாலிட்டியான லுக் வந்து பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ
இதுல ஒரு கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி இதையும் பாருங்க.
இது கொஞ்சம் இங்கே டிஃப்ரெண்டாக இருக்கு என்ன?
டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த அது ஒன்று தாங்க எடுத்து ஒரு தோடு. ஓ தாங்க பாருங்க, அந்த ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். ப்ரீமியம் குவாலிட்டிக்கும் நார்மலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம்.
இதெல்லாம் மோஸ்ட் இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். இது ஜஸ்ட் 500 ருபி.
ஓகே.
இது ஃபுல்லாகவே கோல்ட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இதில் இருக்கிறது 350லேருந்து 500லேருந்து சொல்லி இருக்குது எல்லா கலெக்ஷன்ஸும்.
ஆ.
இது வந்து கலர்ஸ் வந்து பாக்கி இப்போ நாங்கள் நெடுகவே கோல்டை வேர் பண்ணிட்டு இருக்க மாட்டோம் தானே. ஸோ ஒவ்வொரு கலர்ஸ் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தானே வேர் பண்ணணும். அதனால இந்த ஐட்டம்ஸ் இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன். சிலது வந்து பார்க்கறதுக்கு விருப்பம் பிடிக்காம இருக்கும், அது வேர் பண்ணிக்க நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்க்க அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ஜஸ்ட் வந்து 400 தான் இதோட ப்ரைஸ் வந்து.
Okay okay. இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்கு இப்படி இப்படி தோடுகள் போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கா, இல்லாட்டி நார்மலா பொதுவா?
நாங்களே டிசைட் பண்ணி இப்போ சல்வார் எண்டைக்கு இப்படி ஐட்டம் போடுறது ஒரு வடிவு, சாரி எண்டைக்கு ஜும்கா போட்டு வேர் பண்றதுதான் ஒரு வடிவா இருக்கு.
ஆ.
மற்றது வந்து இப்ப நாங்க ஒரு சாரி வந்து ஹேங் பண்ணி கொடுப்போம் தானே, ஹேங் பண்ணி லூஸ் கேர் விட்டு வேர் பண்ணிக்க அதுக்கான ஒரு ஜுவல்லரி இது வேர் பண்ணல. இப்படி இந்த தோடு வேர் பண்ணிக்க அது நல்லா இருக்கும் இந்த தோடு.
ஓகே. ஆ ஆ இதை காட்டுங்க. இது எவ்வளோ டிஃப்ரெண்ட். இது என்ன ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி?
இது வந்து 450 ரூபாய். இங்க கூட எல்லாமே வந்து நீங்க வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது.
ஆ.
இப்ப ஆக ப்ரைஸ் கூட அப்படின்னு சொல்லி இல்லை, என்னன்னா எல்லாருமே ஓரளவுக்கு விரும்பி எடுக்கக்கூடியது. சிலது வந்து அந்த குவாலிட்டியை பொறுத்து ப்ரைஸ்கள் வந்து கூடவா இருக்கும். குவாலிட்டி வந்து நல்ல நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்க ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூடவா வரும். பேங்கிள் ஐட்டம்ஸ்
ஆ. உங்களை ஃபோட்டோ அனுப்பி அதை பார்த்தா அப்புறம் செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்களா, இல்லாட்டி என்ன மாதிரி நீங்களா இப்படி ஒன்று வேணுமா சொல்லி ஆர்டர் பண்ணி எடுக்கிறீங்களா அக்கா?
இல்ல, மேனுஃபேக்சர்ஸ் வந்து போட்டோஸ் அனுப்புவாங்க எங்களுக்கு. ஸோ அப்போக்கு நாங்க பார்த்துட்டு போய் அவங்களுக்கு வீடியோ கால் மேக் பண்ணி எங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம்.
ஆ. ஆ.
நாங்க சூஸ் பண்ற விதத்துல எல்லாமே இருக்குது. ஒரு டிசைன்ஸ் சும்மா கண்டவாட்டுக்கு நாங்க எடுத்துட்டு போயிடலாம் தானே. மற்ற வந்து குவாலிட்டி வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்.
ஓ.
இப்போ சீப் ப்ரைஸ் கொடுக்குறோம்ன்றதுக்காக வந்து குவாலிட்டி வந்து குறைவானதை வந்து நாங்க இஷ்யூ பண்ணிடலாம் தானே.
ஆ.
இன்றைக்கு நாங்க ஒரு ப்ரைஸ்ல கொடுக்குறோம்னு சொன்னா அது வந்து வாங்கிட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் வரைக்கும் இவங்க இந்த ப்ரைஸுக்கு கொடுத்தவங்க அதை இப்படித்தான் ஒரு குவாலிட்டியில இருக்குன்னு அவங்க யோசிக்க கூடாதானே. அப்ப அதுக்கு நாங்க இடம் கொடுக்க கூடாது.
ஓ.
ஸோ நான் எல்லாமே பார்த்து பார்த்து இப்ப அவசர அவசரம் உடனுக்குடனே நாங்க செலக்ட் பண்றது இல்ல.
ம்.
ஸோ ஒரு கலெக்ஷன்ஸ் நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா ஒரு 1 வீக்கா டிசைட் பண்ணி அவங்களுக்கு போட்டோஸ் அனுப்பி குவாலிட்டி என்ன மாதிரி அப்படின்லாம் செக் பண்ணி தான் இதுன்றது.
ஓகே. நாங்கள் இப்போ ஒரு தோடோ இல்லாட்டி காப்பதுகள் நாங்கள் யூஸ் பண்ணும்போது கருக்கிற தன்மைகள் இருக்குன்னு தானே, அது எப்படி யூஸ் பண்ண அந்த கறக்காம இருக்கும்?
இருக்கு. நார்மலா நீங்க ஒரு நெக் பீஸ் வியா பண்ண எடுக்கிறாங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தட்ட ஸ்கின் டைப் வந்து ஒவ்வொரு விதமா தானே இருக்கும்.
ஓகே.
சில பேருக்கு வந்து அவங்களோட வியர்வை வந்து உப்பு தன்மையா இருக்கும். ஸோ அந்த அப்படி இருக்க வந்து என்ன நடக்கும், அப்படி பாவிச்சுட்டு போடுறாங்கன்னா அது கட்டாயம் கறக்கும். எந்த பொருளா இருந்தாலும் அதை நீங்க என்ன செய்யுங்க, டிஷ்யூவால ஒத்தி எடுங்க. டிஷ்யூவால ஒத்தி எடுத்து போட்டு காத்துப்படாத மாதிரி ஒரு பேக்கில் வச்சிங்கன்னு சொன்னா ஓகேயா இருக்கு.
இந்த காப்புகள் எல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்களுக்கா?
இதுக்கு வந்து வாரண்டி இருக்குது. பட் நாங்க வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து வாரண்டி இஷ்யூ பண்ணலன்னு சொன்னா இப்ப நாங்க இப்ப எங்கள்கிட்ட வந்து அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு போய்க்கு வந்து டிலே ஆகும் தானே. இது நான் சேல் பண்ணதுல எனக்கு இது வரைக்கும் வந்து எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்ததில்லை, இந்த பேங்கிள் இப்படி கருத்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டியான பேங்கிள். இப்போ நார்மலா நாங்க வந்து இப்போ ஒரு கோவிலுக்கு போறோம்னு வைங்க, ஃபெஸ்டிவல் என்றாலே முந்தி என்ன ஃபெஸ்டிவல் அவ்வளோ பெருசா கொண்டாடுறது தானே. இப்ப ஃபெஸ்டிவல் என்றா வியா பண்ற விதமே டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப நிறைய அடுக்கிட்டு போவாம சிம்பிளா நார்மலா இதுல ஒரு சோடி வியா பண்ணிட்டு ஒரு ஜும்கா போட்டுட்டு ஒரு சின்ன செயின் போட்டுட்டு போக வடிவா இருக்கும். அப்படி சிம்பிளா வியா பண்ணலாம்.
அந்த ரோஸ் கோல்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த பாய்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி விரும்புவாங்க. அப்படியான பேண்டுகள் எல்லாம் இருக்கு உங்களுக்கு?
ஓ ரோஸ் இல்ல, அந்த ரோஸ் கோல்டுன்றது இந்த இதுல இருக்கிறது ரோஸ் கோல்டுவாங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்தது.
ஆ ஓகே.
ரோஸ் கோல்டு ஜுவல் தோடு இருக்குது, அதுல மேல இருக்கு கலர்ஸ்.
ஆ
ட்ரெண்ட் வந்து அடிக்கடி மாறிட்டே தானே இருக்கு. இப்ப என்ன ட்ரெண்ட் எப்படி வருதுன்னு தெரியும்.
ஓ
ஆனா மோஸ்ட்லி இப்ப நாங்க எதை வேணாமன்னு ஒதுக்கி விட்டோமோ அதுதான் இப்ப வந்து வந்துட்டே இருக்கு. பழசுதான் இப்ப திருப்பி புதுசு ரொட்டேட்ல வந்துட்டே இருக்கு.
அந்த ரொட்டேஷன்ல வந்து கொண்டு இருக்கு.
அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டே இருக்கு.
கறக்கிற தன்மை என்ன மாதிரி எவ்வளவு காலத்துக்கு நார்மலா யூஸ் பண்ணலாம் நினைக்கிறீங்க?
இது நார்மலா 6 மந்த்துக்கு மேல யூஸ் பண்ணலாம். அது நீங்க ஒருத்தரும் பாவிக்கிற விதத்துலாம் இருக்கு. சில பேருக்கு ஒண்ணு தண்ணி டெய்லி யூஸ் பண்ணிட்டு வாட்டருக்குள்ள போட்டு வந்துட்டு அதெல்லாம் பாவிக்க. இப்ப நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா போட்டீங்களா, அதை வந்து டிஷ்யூவால ஒத்தி வச்சுட்டு நீங்க வச்சீங்கன்னா ஓகேயா இருக்கு.
இதெல்லாம் என்ன மாதிரி இருக்கு ப்ரைஸ்கள்?
இது
இதெல்லாம் எப்படியான ஃபங்க்ஷன்ல போடலாம்?
வந்து ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போடலாம். இல்ல சில பேர் வந்து கோவிலுக்கு இப்ப ஃபெஸ்டிவல் டைம்ல கோவிலுக்கு போய் யூஸ் பண்றாங்க.
ஜூம் பண்ணிடுங்க.
இந்த ரெண்டு பேங்கிள்ல வெல்வெட் பேங்கிள் இப்ப என்னோட சோல்ட் அவுட் ஆகிட்டு நான் உங்களை இந்த த்ரெட்ல காட்டுறேன். இந்த கோல்டு எல்லாத்தையும்
ஆ
வெட்டிங் பேங்கிள்னு சொல்லி சொல்லி சேல் பண்றாங்க தானே, அதெல்லாம் இப்படித்தான் இப்படி வாங்கி ஒரு ஒரு பேங்கிள்ஸ் எடுத்துட்டு அதை வந்து இப்படி மிக்ஸ் பண்றது.
ஆ Okay okay.
இப்படி மிக்ஸ் பண்ணிக்க சில்வரோட கிரீன் மிக்ஸ் ஆகுது தானே. இப்போ ஒரு சாரி வரைக்கும் கட்டாயம் சில்வர் இருந்ததுன்னா இப்படி நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு வியா பண்ணி கொள்ளலாம்.
ஓ ஆ
இது கோல்டு வேணுமென்னா கோல்டு கலர்ல இருக்கு. நீங்க இந்த கோல்டோட இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்க வியா பண்ணலாம்.
ஆ
எல்லாமே நாங்க கிரியேட் பண்றதுதான். அதுக்கு
ஓகே ஓகே.
சில பேர் யோசிப்பாங்க பேங்கிள்ஸ் அன்றைக்கு அது அவ்வளோ செட் செட்டா வருது அப்படின்னு. இப்படி இண்டிவிஜுவலா வாரதுகளை வந்து நாங்க செட் பண்ணிட்டு அது ஒரு ப்ரைஸா சேல் பண்றது தான் இந்த வெட்டிங் பேங்கிள்ஸ்ன்னு சொல்லி சொல்றது.
ஓகே.
இது கடான்னு சொல்லுவாங்க, சவுத் இந்தியன் கலெக்ஷன்ஸ். இது வந்து நீங்க கொட்டன் சாரி சிம்பிளா வேர் பண்ணிக்க, சில்வர் மிக்ஸோட சில்வர் செயின் இது போட்டு வேர் பண்ணலாம். சரி, பார்க்க உங்களுக்கு பிடிக்காம இருக்கு, ஆனா வேர் பண்ணிக்கிறது நல்லா இருக்கு.
அது எப்படியா ட்ரெஸ் எடுக்கணும் இல்லை?
இது இந்த ட்ரெஸ்ஸுக்கு முன்னாடி தெரியும், இந்த மெல்லிய சாரி வருது, வெஸ்டர்ன் சாரீஸ் வந்து அதுகளுக்கு இப்படி வியாபாரம் நல்லா இருக்கும். ஏன்னா அதுகளுக்கு இப்படி இது வியாபாரம் வடிவு இருக்காது. இந்த ஐட்டம்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி நல்லா இருக்கும் அவைக்கு. நெக் பீசஸ் இருக்கு, வெஸ்டர்ன் டைப்ல இருக்கு.
ஆ
இங்க வந்து என்ன ஸ்பெஷல் எங்கட ஷாப்ல அப்படின்னு சொன்னா, இப்ப நாங்க ஒரு சாப்பாடு விரும்புறோம் அப்படின்னு சொன்னா புதுசா தானே ஃப்ரெஷ்ஷா வேணும் அப்படித்தானே தானே. அப்படிதான் இங்கேயும் வந்து வீக்லி எனக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. இப்போ ஒரு ட்ரக்ல முடியுதுன்னா நாங்க அதை அடுக்கிட்டே இருப்போம். என்ன சொன்ன இந்த ஐட்டம்ஸ் வந்து ஒன் டே வாங்கிட்டு எல்லாருமே ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டோம் தானே.
ஆ
ஒரு சாரிக்கு சாரி எப்படி நாங்க எடுக்கிறோமோ அப்படித்தான் ஜுவல்ஸும் வந்து எடுப்போம்.
ஆ
ஸோ அதுதான் இங்க வந்து நீங்க வெரைட்டியா வந்து பார்க்கலாம். வெஸ்டர்ன் டைப்ல இருக்குது. இப்ப கூட வெஸ்டர்ன் தானே வேர் பண்றாங்க. ஸோ வெஸ்டர்ன் டைப்ல இருக்குது.
ம்
இந்த சோக்கர் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சோக்கர்ன்னுவாங்க, 800 ரூபாய்.
ஓகே.
மற்ற இப்ப ரீசெண்டா மோஸ்ட் என்ன சொல்றோம், மோஸ்ட் வந்து எல்லாருமே விரும்ப நெத்தி சுட்டி. நெத்தி சுட்டியோட இப்ப வருது ஜும்கா.
ஓகே, கலர் கலராக இருக்குன்னு உங்கள்கிட்ட.
ஆமா, இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ ஆ
இதுல இப்ப இயர் செயினோட விரும்புறாங்க, அதுலயே நிறைய நிறைய வெரைட்டிஸா வந்து வருது.
ஆ. இப்போ நாங்கள் ஒரு ஒரு காப்பு ஒன்று வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்குறீங்களா?
இப்ப தோடு ஐட்டம்ஸ் என்ன இஷ்யூஸ்ன்னு சொன்னா சில டைம் வந்து மேனுஃபேக்சர்ஸ்ல முடிஞ்சிடும். இப்ப இன்றைக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் எடுக்கிறோம்னா அது முடிஞ்சுன்னு நாங்க அங்க ஆர்டர் பண்ணி சிலது முடிஞ்சிடும். நெக் பீசஸ் வந்து கட்டாயம் ப்ரீ ஆர்டர்ல எடுத்து கொடுப்போம். அது வந்து நாங்க ஆன்லைன்
ஆ. இல்லை, நாங்கள் இருக்கிறேன். இப்போ நாங்களா ஒரு டிசைன் தந்து இப்படி ஒன்று வேணும்னு சொல்லி ஃபோட்டோஸ் காட்டினா ட்ரை பண்ணி எடுத்து கொடுப்பீங்களா?
ஓகே ட்ரை பண்ணி எடுத்து கொடுப்பேன், அது பிரச்சனை இல்லை. இப்ப சிலது வந்து நாங்க எடுக்காத டிசைன்ஸா இருக்கும் தானே, இப்ப அவங்க வேற இன்ஸ்டால அதில் பார்த்து தந்தாங்கன்னா நாங்க அது மேனுஃபேக்சர்ல கேட்டு இருந்தேன்னு சொன்னா எடுத்து கொடுப்போம்.
ஓகே. ப்ரைஸ் கூட குறைய வரும் என்ன?
இப்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ்ல வரும். ஆனா இப்ப எங்களுக்கு என்ன ப்ரைஸ் கூடுறதுக்கான ரீசன் வந்து இந்தியன் கரன்சி ஏறிச்சுன்னு சொன்னா ப்ரைஸ் கூடும்.
ஓ ஓகே.
அப்படி இல்லாட்டி நார்மலா ப்ரைஸ் ஒரே ப்ரைஸ்ல இருக்கும். இந்தியன் கரன்சி வந்து குறையுது அப்படின்னு சொன்னா ப்ரைஸும் வந்து குறைவா வரும்.
ஆ
இப்ப இந்த தோடுகளே இப்ப நாங்க திருப்பி ரிப்பீட் எடுக்க எங்களுக்கு இந்தியன் கரன்சி குறைவா இருந்துச்சுன்னு சொன்னா இந்த தோடு 500 ரூபா வித்த தோடு வந்து 400 ரூபாய்க்கு வந்துடும்.
ஆ
ஸோ அந்த இதுல இருக்கு. இதெல்லாம் வெஸ்டர்ன் டைப். இது வந்து நார்மலா லெஹங்காக்கு வந்து யூஸ் பண்றது.
ஓகே.
இப்ப முந்தி வந்து மணப்பெண் தானே, பிரைட் தானே இப்படி யூஸ் பண்ணுவாங்க. இப்ப வந்து நார்மலா எல்லாருமே போடுறாங்க தானே, அவங்களுக்கு இது வந்து 1000.
ஓ
இப்படி ஃபுல்லா இந்த செட் ஃபுல்லாவே 1000 தான் வரும்.
ஆ
மற்றது ரிங் வந்து எல்லாமே இப்ப தானே, இப்ப எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எல்லாருமே யூஸ் பண்றோம். இது வந்து 250 ரூபாய் இந்த ரிங்.
ஆ.
இது வந்து நீங்க நாங்க எங்களுக்கு எந்த ஃபிங்கருக்கு போடணும்னு இருக்கோ அதுக்கு நீங்க வந்து போட்டுக்கொள்ளலாம். அட்ஜஸ்டபிள் தான்.
அது நயன்தாரால கிட்டடியில போட்டுக்கொண்டு வந்தேன். ஓகே.
இப்ப முந்தி என்ன நாங்க வெட்டிங்கன்னா சிம்பிளா போகணும் அப்படித்தானே யோசிக்கிறது. இப்ப அப்படி எல்லாம் இல்லை, ட்ரெண்டே ஃபுல்லா மாறி நாங்க வெட்டிங்கன்னா நாங்க அப்படி வியா பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்கு. இது வந்து பிரைட் செட். இப்ப இதெல்லாமே இப்ப யூஸ் பண்றாங்க ஃபுல்லா எல்லாருமே.
ஆ
என்னென்னா இப்ப பவுன் போடுறதை விட இந்த செட்டுகள் வியா பண்றதான் வந்து கூட. இப்ப இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய இது ஜஸ்ட் வந்து 3500 ரூபா தான் இந்த ப்ரைஸ்.
ஓகே ஓகே. நார்மலாக வெளியால இது இந்த ப்ரைஸ்ல என்ன மாதிரி வரும்?
வெளியால நார்மலா இந்த ப்ரைஸ் டபுள் மடங்குல இருக்கு.
ஆ
நாங்க 450 ரூபா விற்கிற தோடு வந்து வெளியில டவுனுக்குள்ள அதே கலெக்ஷன்ஸ் 850 ரூபாய், 1200 ரூபா அந்த கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. ஆனா இங்க வந்து அப்படி ப்ரைஸ்ல இல்லை, இங்க குறைவா தான் வந்து இருக்குது.
ஓ ஓகே ஓகே. வேறு டிசைன் காட்டுறீங்களாக்கா?
ஓகே, இது ஒரு வெரைட்டில வரும்.
ஆ அடித்த ப்ரைஸாக எப்படி குறைச்சும் கொடுப்பீங்களாக்கா?
இல்ல இங்க வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். நீங்க வந்து பார்த்து உங்களை விரும்பினதை வந்து எடுத்துட்டு போகலாம் ஒரே ப்ரைஸ்ல.
ஆ
இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு யூனிக்கா. இங்க எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாவே வருது. இந்த சில நீங்க வந்து பார்த்துட்டு கனகாலமா ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்காது.
ஆ
இது வந்து இடுப்பு செயினோட வரும். ஹிப் செயின், இப்ப ஹிப் செயின் வந்து மோஸ்ட்லி எல்லா கேர்ள்ஸுமே விரும்புற ஒன்று. இப்போ இது வந்து ஃபுல்லா அந்த செட்டோட வரும். 7000 மட்டும்தான்.
ஆ
ஸோ இப்போ ரெண்டுக்கே வந்து 3500, 5000 அப்படியெல்லாம் சொல்லி எடுக்கிறாங்க.
ஆ
அதுக்கு நீங்க வந்து இதை பர்சனல் யூஸ்க்கு வாங்கிட்டு போகலாம். இதுல வந்து ரெண்டு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கு. ஒன்று வந்து என்ன, சிங்கிள் பையா யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இது இப்ப நீங்க தனி இது மட்டும் யூஸ் பண்ணலாம்.
சிங்கிள் பை என்ன தனியாக போடுறது. ஓகே.
இப்ப நீங்க ரெண்டு பேர் வீட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு வந்து பெருசா போட விருப்பம், ஒரு ஆளுக்கு சின்னதா போட விருப்பம்.
ம்.
அப்ப இதை எடுத்துட்டு பக்கத்து தங்கச்சி எனக்கு சேமா போட நல்லா இருக்கும் தானே. அப்ப ஒரு ஆள் பெருசா யூஸ் பண்ணிட்டு ஒரு ஆள் சின்னதா யூஸ் பண்ணலாம்.
ஓ ஓ
பிறகு அதுக்கேற்ற மாதிரி நாங்க ஜும்கா எடுக்கலாம். அப்படி இது வந்து நார்மலா வெஸ்டர்ன் டைப்புக்கு போடுவாங்க. ஸ்கூல் போறாக்க அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னு தானே, சிம்பிளான ஃபங்க்ஷன் அதுகளுக்கு போடுவாங்க.
ஆ இதுக்கு இந்த தோடும் அப்படியே வருதுன்னு சிலதுகளுக்கு.
ஓ, எல்லாத்துக்கும் தோடு வரும் கூட. இது வந்து ஸ்டட்ஸ் ஐட்டம்.
ஆ
இது இப்ப சின்ன பிள்ளைகள் இருக்காங்க தானே, அவங்களுக்கு என்ன இப்ப வந்து பெரிய ஆட்களை விட எல்லாத்துலயுமே சின்ன ஆட்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கூடின ஆட்கள்ன்றே சொல்லேன்.
ஓ ஓ
எங்களுக்கு தெரியாத கூட அவங்களுக்கு தெரியும் தானே.
ஓ
இப்ப நாங்க எங்களோட பேரண்ட்ஸ் விடுற இப்ப விடுற ஒரு பிள்ளை என்ன அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய தோடுகளை போடுறாங்க. அதால வந்து அவங்களுக்கு பாதிப்பு தான் கூட. என்ன எங்களோட இந்த இயர் வந்து இந்த சோனை வந்து மெல்லிசு மென்மையான ஒரு தன்மை.
ஓ
அதை வந்து நாங்க பெருசா போடைக்க வடிவத்தான் இருக்கும். அது காலப்போக்கில் செய்யணும். அப்ப ஈஞ்சு இந்த இதுல போட்டுக்கிற துவாரம் வந்து நல்ல பெருசா தொங்க வலிக்கும்.
அந்த வயது போனாக்களுக்கு சில வந்து இருக்கும் சொல்லி.
இது என்ன வலிக்கணும். அப்ப அதை வந்து பேரண்ட்ஸ் யோசிக்கிறது இல்ல. பிள்ளைகளுக்கு வடிவ வலிக்கிட்டா காணுமே. நாங்க இப்ப என்ன பிள்ளைகளுக்கு வலிக்கட்டி விடுறோமோ அதான் பிள்ளைகள் ரெகுலரா பழக அந்த அப்படியான இதுக்கு இப்படி அவங்களுக்கு சின்ன வியாபாரி வரைக்கும் வடிவா இருக்கு சின்ன ஆட்களுக்கு.
ஓ
ஏன்னா இது எல்லாமே நம்மளை பிடிச்சு பாருங்க, வெயிட்லெஸ்.
தோடு கலட்டி காட்டுறேன். இங்க பாருங்க, ஒரு வெயிட்டே இல்லாத உண்டு.
ம், வெயிட் இல்லை. இந்த ஸ்டோன்லேயும் இருக்கு, ஸ்டோன் டிசைன் அது.
இதெல்லாம் சிலது பார்க்க பிடிக்காம இருக்கலாம், ஆனா அது வியா பண்ணிருக்கீங்க அந்த லுக்கே வேறையா இருக்கும்.
இதெல்லாம் மேல உள்ள டிஃப்ரெண்டா இருக்கு என்ன?
எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆனது. இது எல்லாமே பிரைட்னஸ் செட்டு.
ஆ.
ஸோ இது சிங்கிள் பை இப்போ வெட்டிங்களுக்கு கூட யூஸ் பண்ற, வெட்டிங்க்கு போறோம் அப்படின்னு சொன்னா இப்படிதான் யூஸ் பண்றாங்க. இப்ப முந்தைய அப்படி யூஸ் பண்ணி, முந்தைய நம்மள சிம்பிளா ஒரு செயினை போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
ஓ.
இது இப்ப வந்து இப்படித்தான் இப்படி போட்டுட்டு போறதா ஒரு ட்ரெண்டாவே போயிட்டு. ஸோ இதெல்லாமே இப்ப ரீசெண்டா இப்ப மண்டே வந்த கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாவே.
ம்.
இதெல்லாம் பாருங்க, வடிவா இருக்கும். ஸ்டோன் லுக்கே பாருங்க, நல்லா இருக்கும். இந்த நடுக்க வச்சிருக்கிறது.
உங்களோட ஓடர்ஸ்னா எத்தனை நாள்லயே எடுத்து கொடுப்பீங்க?
ஆன்லைன் ஆர்டருக்கு 25 ஒர்க்கிங் டே சொல்றோம் நாங்க. பட் ஏர்லியா வந்துடும். 25 ஒர்க்கிங் டே சொல்றதுக்கான ரீசன் வந்து கஸ்டமர்ஸ் தெரியும் தானே, ப்ரெஷர் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஓ,
அப்ப அதனால அவங்களுக்கு 25 ஒர்க்கிங் டே சொன்னா கொஞ்சம் பேசாம இருப்பாங்க.
கூட சொன்னா கொஞ்சம் நல்ல.
ஏர்லியா வந்தோடனே சென்ட் பண்ணிடுவோம் பேக்கேஜ்.
ஓகே.
முந்தி பேர்லானே விருப்பமான ஒன்று எல்லாருக்குமே. பேர்லாம் யூஸ் பண்றதும் கூட. அதுல இப்ப வந்திருக்கிற கலெக்ஷன்
ஆ, இது எப்படி அந்த ஃபங்க்ஷனுக்கு போடலாம்?
இது நார்மலா எல்லாத்துக்குமே வியா பண்ணலாம்.
Okay okay.
சாரீஸ் எல்லாம் மெல்லிய மாதிரி எல்லாம் வருது, அதெல்லாம் இப்படி மெல்லிசா வியா பண்ணிக்க நல்லா இருக்கும்.
ஓ. ம். இதெல்லாம் நல்ல கலெக்ஷன் எனக்கா?
எஸ், இதெல்லாம் 800 ரூபாய்.
இது 800 ரூபாவா?
ஆமா,
ஆ, டிசைன் வடிவா இருக்கு என்ன?
இதெல்லாம் வாடி இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சோக்கர்னு சொல்லுவாங்க. இது வந்து எவ்வளவுதான் கொண்டு வந்தாலும் ஃபாஸ்ட் மூவிங்லேயே இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ்.
ஆ, இதுவும் அப்படித்தான் என்ன?
இதுவும் 800 ரூபாய்.
Okay okay. கிட்டத்தட்ட ஹோல்சேல்ஸ் ப்ரைஸ் சொல்ற மாதிரி இருக்கு என்ன?
ஆமா, என்னன்னு சொன்னா இப்ப சொல்லுவாங்க தானே, கடந்து வந்த பாதையை மறக்க கூடாது அப்படின்னு சொல்லி.
ஓ.
இப்ப நாங்க எப்படித்தான் உயர உயர பறந்தாலும் உங்களுக்கான ஒரு பின்புலம் என்றது ஒன்று இருக்குன்னு தானே.
ம்.
இப்ப யாரும் பார்த்துட்டு இப்ப நான் ஷாப் ஓப்பன் பண்ணது சிலது எனக்கு இந்த பிரைஸுக்கே கொடுக்க ஒரு கவலையா இருக்கும். என்ன கூட்டிட்டு வர அம்மா அம்மா பாக்க சில ஒரு பட்ஜெட்டை வச்சுட்டு பிள்ளைகளுக்கு நிப்பாங்க.
ஓ.
அப்ப இந்த பிரைஸை கொடுத்துக்கே அவங்களுக்கு அந்த ஒரு யோசனை இருக்கே, நாங்க ஹை பிரைஸ் கொடுக்க அது இன்னும் யோசனையா இருக்குன்னு தானே. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சேல் பண்றேன். இப்ப சில பேர் யோசிப்பாங்க, இவங்க இப்போ ஓப்பன் பண்ணதால அப்படியோ அப்படின்னு சொல்லி. நான் 1 இயரா வந்து இந்த பிசினஸ் செய்யறோம். ஆன்லைன்ல 1 இயரா செய்துட்டு தான் இப்ப எல்லாருமே மீடியாக்குள்ள இருப்பாங்கன்னு இல்லை தானே.
ஓகே. ம்.
ஸோ அதுக்காக ஷாப் வந்து என்னோட கஸ்டமர்ஸ் ரிக்வஸ்டால நான் ஓப்பன் பண்ணினேன்.
ஆ,
ஸோ இது எப்பயுமே வந்து இந்த ப்ரைஸ்லாம் இருக்கும். அது நாங்க அடிச்சு
ஒரு ஷொப்பா இருக்கும்போது நான் பார்க்க வடிவ ஈஸியா பார்த்துடலாம் என்ன?
பார்க்கலாம். இப்போ ஆன்லைன்ல எங்களுக்கு ஒரு அதுல ஒரு மைனஸ் இருக்குமே சொன்னா நாங்க எங்கள்கிட்ட பெர்ஃபெக்டா இருக்கும். இப்போ உங்களுக்கு நாங்க சென்ட் பண்ண கொரியர் டேமேஜ் வந்துடும். இப்போ கொரியர் டேமேஜ்ல இப்போ எங்களுக்கும் உங்களுக்கும் ரிலேஷன்ஷிப்ல ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருந்தேன், நாங்கள் இப்படி சென்ட் பண்ணாங்க அப்படி சென்ட் அப்போ நாங்கள் வந்து வீடியோ நீங்கள் ஓப்பன் வீடியோ காட்டுங்க அப்படின்னு ஷாப் பண்ணாங்க, அவங்க டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ அந்த ஃபோட்டோஸுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நேரில் ஒரு மாதிரி இருக்கு.
சில லுக்குகள் வந்து அப்ப அந்த பேங்கிள்ஸே பேக்குக்கு இருக்கேக்கு ஒரு மாதிரி, அதை நீங்க வெளியே எடுத்தோன்னு அந்த லுக் பாத்தீங்களா, அப்ப வந்து பாக்க அவங்களுக்கு விளங்கும் என்ன மாதிரி.
ஓ இங்காலே எப்படி உங்களுடைய கலெக்ஷன் இருக்குன்னு?
இது ஃபுல்லாவே சில்வர். இங்க வந்து நீங்க சில்வர் பார்க்க போறீங்கன்னா தனியா பார்க்கலாம்.
ஆ
அங்கெல்லாம் கோல்டு கலர்ஸ்ன்னு சொல்லி தனியா எடுக்கலாம்.
ஆ செப்பரேட் செப்பரேட்டாக வச்சிருக்கீங்க.
ஓ இருக்கு. இப்ப நீங்க ஒரு ஷாப் எல்லாம் ஷாப் கடையில எல்லாம் தனித்தனி தனி வச்சு அதே மாதிரி உங்களை விரும்பினது நீங்க வந்து பார்த்துட்டு பின்னுக்கு ப்ரைஸ் அடிச்சிருக்கிறோம்.
ஆ ஆ என்ன மாதிரி ப்ரைஸ் இருக்குது?
ஸோ ப்ரைஸை பார்த்து நீங்க எடுத்துட்டு போகலாம், ஈஸியா இருக்கும். இது வந்து 400 தான்.
ஆ ஓகே.
இது வந்து 400.
மினிமம் என்ன பட்ஜெட் உங்கள்கிட்ட இருக்குது?
இங்க வந்து 50ல இருந்து ஸ்டார்ட் பண்ணு, 50 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. ட்ரே கலெக்ஷன்ஸ் 1500க்கு வித்துனாங்க. இப்ப சோல்ட் அவுட் ஆயிட்டு மண்டே வந்துடும். ஏன்னா அதெல்லாம் சில பேர் கேட்பாங்க, இந்த டப்புன்னு முடியுது என்ன பட்ஜெட்டை கேட்ட மாதிரி தானே.
ஆ
ஸோ சோல்ட் ஆயிரும்.
ஓ
50 ரூபாயில இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. 1800க்கும் இருக்கு தோடு, அந்த ரேஞ்சிலையும் தோடு இருக்குது.
ஆ ஓகே ஓகே
நார்மலா இது குறைவானதுல இருக்கு.
ஓகே.
ராதாகிருஷ்ணன் இது வந்து மோஸ்ட் வந்து எல்லாருமே விரும்புற ஒன்று. கோல்ட் கலர்ல வந்தது முடிஞ்சது, சில்வர் தான் இருக்கு இப்ப.
ஆ இதில் கிருஷ்ணரும் ராதையும் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குன்னு.
அப்படிதான் வெயிட்லெஸ் வடிவா இருக்கு.
இருக்கா?
ஷாப் வந்து Monday to Saturday open.
ம்
9:30லேருந்து நைட் 7:30 மட்டும் ஓப்பன்ல இருக்கும்.
ஓகே ஓகே. இதுவும் டிஃப்ரெண்டான தோடு என்ன?
இது சரியா டிஃப்ரெண்ட் பேக்கேஜ் யூனிக்கா இருக்கு. இது வந்து வியா பண்ணிக்க தான் அந்த வடிவு தெரியும்.
ஓ
இது வந்து ஜஸ்ட் 380 ரூபாய் தான்.
ஆ ஆ ஓகே அக்கா, நன்றி நன்றி அக்கா.
Thank you.
Okay okay.